உங்களில் உபதேசித்து உங்கள் உணர்ச்சிகளை தூண்டி மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் அவர்கள் ஒளி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி பெறும் தகுதியை ஏற்படுத்தி உங்களை பெறச் செய்வது. அதே சமயம் அதனின் குருதுணை கொண்டு உங்களுடைய மூதாதைகளான உயிரான்மாக்களை இன்னொரு பிறவா நிலை என்றும் பெருநிலை அடைய செய்ததுதான் இக்கூட்டு தியானம். ஆலயங்களில் எவ்வாறு ஒரு தேரை இழுக்கின்றோமோ ஒருங்கிணைந்து அனைவரும் ஒரு நிலைகள் கொண்டு இழுக்கும் போது தேர் எல்லை வென்றடைகின்றது. இதே போல ஒரு நூலால் ஒரு பொருளை தூக்க முடியவில்லை என்றால் பல நூலை இணைத்து கயிறாக திரித்து ஒரு கடின பொருளை நாம் தூக்குகின்றோம். இதை போன்றுதான் உங்களில் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வை உங்களில் தூண்டி உங்கள் மூதாதைகளை விண் செலுத்தி முடிகின்றது. பின் அதே உணர்வின் சக்தியை நீங்கள் பெரும் தகுதியை ஏற்படுத்துவதுதான் இக்கூட்டு தியானத்தின் மாதாந்திர பௌர்ணமி கூட்டு தியானத்தின் உள்நோக்கம். காரணம், இன்று ஒரு மனிதனை தீமையை பதிவு செய்து கொண்டால் அந்த தீமையை எண்ணும் போது நமக்குள் தீமையான உணர்வுகள் விளைகின்றது. ஒரு சாபமிடும் உணர்வினை நாம் கேட்டறிந்தால் அதை நமக்குள் அந்த உணர்வுகள் விரைந்து சாப நிலைகளுக்குண்டான நிலைகளை ஆளாக்குகின்றது. இதை போன்றுதான் இத்தகைய சாபங்களையும் பாவ அலைகளையும் நீக்கிய அருள் மகரிஷின் உணர்வுகளை உங்களில் ஆழ பதிவு செய்து அந்த சப்த ரிஷி மண்டலங்களின் அருளாண்ட அருள் சக்திகளையும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் பெறும் தகுதியை ஏற்படுத்துவதற்குத்தான் இந்த மாதாந்திர பௌர்ணமி கூட்டு தியானம். இது இங்கு இருப்போரும் சரி, இங்கே மாதாந்திர கூட்டு தியானம் வருவதற்கு இங்கே முடியாத நிலையில் உள்ளோர் அவரவர்கள் ஊர்களில் இருந்து இதை போன்ற பௌர்ணமி நாளன்று இந்த தபோவனத்தை நோக்கி நாம் தியானிப்போம் என்றால் இந்த நிலையும் அடைய முடியும். வர முடிய இயலாதவர்கள் இதுபோல கூட்டு தியானத்தில் இருந்தவர்கள் தனக்குள் அறியாத இதற்கு முன் வந்த தீய வினைகளை நீக்க வேண்டும் என்றால் சப்த ரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற, சப்த ரிஷிகளின் அருள் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் ஜீவாத்மா பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று இரவிலே படுக்கச் செல்லும் போது ஒரு 100 முறையாவது இதை போல செய்துவிட்டு சப்த ரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் வீடு முழுதும் படர்ந்து எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் அனைவருக்கும் படர்ந்து எங்கள் அறியாது சேர்ந்த தீய வினைகள், பாவ வினைகள், சாப வினைகள் அனைத்தும் அகன்று சப்த ரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படர்ந்து எங்கள் தொழில் முழுதும் படர்ந்து எங்களுக்கு மனபலம், மனவளம், உடல் நலம், தொழில் வளம், செல்வம், செல்வாக்கு பெற வேண்டும் என்று இவ்வாறு 100 முறை சொல்லும். இதே போன்ற காலையில் எழுந்திருக்கும் போதே குறைந்தபட்சம் 100 முறை சொல்வது உங்களுக்கு நலம். இரவிலே சொன்ன மாதிரி காலையில் இதே போல எண்ணிவிட்டு உங்கள் தொழில் முழுதும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தி படர வேண்டும், எங்கள் தொழில்கள் எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், எங்கள் தொழிலில் எங்களுடன் இணைந்து வேலை செய்யும் அவர்கள் அனைவரும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு அனைவரும் மனபலம் மனவளம் உடல் நலம் பெற வேண்டும் என்று ஏங்கி இதை போல செய்யுங்கள். பெண்கள் சமையல் செய்யும் போது இதை போல 25 முறை எண்ணிவிட்டு நான் சமைக்கும் ஆகாரம் அனைவரும் உணவாக உட்கொள்ளும் போது அவர்கள் சப்தரிஷிகளின் அருசக்தியால் அவர்கள் உடல் நலம் மனபலம் மனவளம் பெற வேண்டும் என்றும் எண்ணி சமையலை ஆகாரத்தை சமையல் செய்யுங்கள். இதே போல ஆகாரத்தை கொடுக்கும் போதும் பரிமாறும் போதும் இதை போல எண்ணி விட்டு செய்யுங்கள். ஆகாரத்தை உட்கொள்வோரும் இதை போல சப்த ரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்று ஒரு 25 முறையாவது மனதில் எண்ணிவிட்டு அடுத்து நான் உணவாக உட்கொள்ளும் அனைத்தும் எனக்குள் உடல் நலம் பெறும் சக்தியாக பெற வேண்டும் என்று எண்ணி உணவை உட்கொள்ளுங்கள். இதை போல வெளியிலே நீங்கள் எங்கே சென்றாலும் 25 முறை இதை போல சப்த ரிஷிகளின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணிவிட்டு நீங்கள் எந்த தொழிலுக்கு செல்லுகின்றரோ நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் நல்ல எண்ணம் வேண்டும், மலரைப் போல மனம் நான் பெற வேண்டும், என்னை பார்ப்பவர்களுக்கெல்லாம் மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும், என் வாடிக்கையாளர் அனைத்து நலம் பெற வேண்டும் என்று எண்ணி செல்லும். எனக்கு நல்ல மனதும் என்னை பார்ப்பவருக்கு நல்ல மனதும் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இதே போல உடல்ல நோய்கள் எது இருப்பினும் சப்த ரிஷிகளின் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள நோய்கள் அனைத்தும் நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இது எவ்வளவு தூரம் உங்கள் உடலில் நோய் சாடி இருக்கின்றதோ இதை உங்களில் பற்றில்லாது அது பற்றற்றதாக மாற்ற வேண்டும். இதை போல உங்களால் எத்தனை முறை அதிகரித்து சொல்லுகின்றதோ அத்தகைய தனிமைக்கு தகுந்தவாறு உங்கள் உடல் உள்ள பிணிகள் நீங்கும். அதே சமயம் மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி உங்களின் பற்றுடன் பற்ற முடிகின்றது. அதே சமயம் உங்கள் வாழ்க்கையில் வந்த தீமைகள் உங்களை பற்றற்றதாக மாற்றிட வேண்டும். ஏன்னா நான் லேசா சொல்றேன்னு நீங்க நினைச்சிட வேண்டாம். ஏன்னா 20 வருடம் காடு மேடெல்லாம் அலைந்து குருவுடைய அருளை பெற்று 3 லட்சம் பேரை சந்தித்து அந்த அனுபவங்களை பெற்று எவ்வாறு நீக்க வேண்டும் என்ற அந்த அருள் சக்தியை தான் உங்களுக்கு எளிதில் காண்பிப்பதும் நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை நான் தியானிப்பதும். ஏனென்றால் என் குரு காட்டிய அருள்வழியில் இங்கே தியானித்து கேட்டு சென்றவர்கள் அனைத்தும் இதே போல நீங்கள் பல முறை எண்ணி இதை தியானிக்கும் போது உங்கள் உள்ள பிணிகள் நீங்கி அதன் மகிழ்ச்சி பெற்றால் அதனுடைய செய்திகள் நான் கேட்கும் போது உங்களில் என் குருவை காணுகின்றேன். உங்களை அறியாது சேர்ந்த தீமைகளின் நிலைகளை நீக்கிவிட்டு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று என்று சொல்லுகின்றதோ அப்போது உங்களில் என் குருவை காணுகின்றேன். இதை போல பிறர் நோய்வாய்ப்பட்டாலும் அவர் கேட்டுணர்ந்த பின் இதே போல ஒரு 25 முறையாவது திருப்பி திருப்பி சப்தரிசிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு சப்தரிசிகளின் அருசக்தியால் அவர் நோய்கள் நீங்கி அவர் நலம் பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒருத்தருக்கு உபகாரத்தை நோய்வாய்ப்பட்டவருக்கு உதவி செய்கிறதோ இதை போல செய்து இதை செய்யுங்க. அடுத்து ஒருவருக்கு கஷ்டம் என்று சொல்லும் போது அதை கேட்டுணர்ந்தால் 25 முறையாவது இதை போல சப்த ரிஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும் என்று தொலைத்துவிட்டு அந்த கஷ்டம் என்று சொன்ன சப்த ரிஷிகளின் அருசக்தியை நீங்கள் பெறுவீர், உங்கள் கஷ்டம் எல்லாம் நீங்கும் என்று சொல்லும். உங்க உணர்வு அவருடைய கஷ்டங்களை போக்க வேண்டுமே தவிர அவருடைய கஷ்டமான உணர்வு நீங்கள் நுகர்ந்து உங்கள் நல்ல குணத்தை அழித்திடக்கூடாது. ஆக இதை போல நாம் சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு நொடியும் அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்று எண்ணும்போது நாம் அந்த சப்த ரிஷிகளின் பற்றுடன் நாம் அவர்கள் சென்றடைந்த இடம் அடைகின்றோம். இல்லை என்றால் நீங்கள் கஷ்டம் என்று சொன்னோரோ துயர்பட்டோர் நிலை என்று சொன்னோரோ நோய் என்று கேட்டோர் உணர்வு உங்களுக்குள் பெற்று மீண்டும் இதே நிலைகள் கொண்டு புவியின் ஈர்ப்புக்குள் சிக்குகின்றீர்கள். ஆக இதை நாம் அடிக்கடி சப்த ரிஷிகளின் அருசக்தி நாம் பெற வேண்டும் என்று எண்ணும் போதெல்லாம் நமக்குள் அந்த பற்றுடன் நாம் பற்றி இந்த வாழ்க்கையில் வந்த தீமைகளை பற்றற்றதாக மாற்றுகின்றோம். இதை போல நமக்குள் நம் உடலில் எத்தகைய தீய நோய்கள் இருப்பினும் இதை நீங்கள் எத்தனை தூரம் நீங்கள் அதிகமாக சப்த ரிஷிகளின் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் ஜீவான்மா பெற வேண்டும், என் உடல் அறியாது சேர்ந்த தீய வினைகள் சாபாதைகள் நீங்க வேண்டும், என்னை அறியாது சேர்ந்த கடும் நோய்கள் நீங்க வேண்டும், சப்த ரிஷிகளின் அருசக்தி என் உடலில் படர்ந்து நான் உடல்நலம் மனபலம் மனவளம் பெற வேண்டும் என்று எண்ணம். இதை உங்களை காக்கும் உங்கள் எண்ணம். ஆக தனது வாழ்க்கையில் இத்தகைய தீய நிலைகளிலிருந்து விடுபட இதை போல செய்யுங்கள். இரண்டாவது, இங்கே தியானத்துக்கு வருவோர் அனைவரும் இதை போல இங்கே அமர்ந்து ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் தியானித்து விட்டு சப்த ரிஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் நோய்கள் நீங்க வேண்டும் என்று எண்ணி இங்கே தியானிங்கள். இதை போல உங்க தியானித்துவிட்டு உங்கள் தொழில் முழுதும் சப்தரிஷிகளின் சக்தி படர்ந்து தொழில்கள் சீராக நடக்க வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், நாங்கள் பார்ப்போர் நலம் பெற வேண்டும், எங்கள் பார்ப்போருக்கு நல்ல எண்ணம் வர வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை போல எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணுகின்றீரோ இந்த தொழில்கள் சீராக நடக்கும். இதை போன்று உங்கள் வீட்டிலும் இதை போன்று நீங்கள் எண்ணுங்கள்.
மூன்றாவது, நாம் இங்கே ஆசீர்வாதம் கொடுக்க வரும்போது இன்று வந்தவர்கள் அனைவருமே உங்களுக்கு மகரிஷிகளின் அருள்சக்தி கிடைக்க வேண்டும் என்று எண்ணிதான் இந்த உபதேசத்தை உபதேசித்து உங்களில் ஆழ பதிவு செய்வது. இது எந்தெந்த நிலைகள் நீங்கள் எண்ணி ஏங்கியிருக்கின்றீர்களோ இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் இதை போல சப்த ரிஷிகளின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ண எண்ண உங்கள் அறியாத வந்த தீய நோய்களும் அகன்றுவிடும். இப்போ மூட்டு வலி கால் வலி என்று சிறிது நேரம் அமர முடியாது என்று இருப்போருக்கும் இந்த உபதேசத்தை கேட்டிருந்த இக்காலங்களில் உங்களில் சிறிதளவு விலகிச் சென்றது பயன் காரணம். இதை போல உங்களில் மேல்வழி மற்ற நோய்களால் என்னால் அமர்ந்து கேட்க முடியாது என்ற நிலையில் இருந்தோருக்கெல்லாம் சிறிது உங்களுக்கு நிவாரணம் கிடைத்ததையும் பார்த்திருக்கலாம். இதை போல சிறிதோர் உடல்களில் பிறிதோர் ஆவிகள் உள்புகுந்து விட்டால் அதை சப்த ரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல்ல புகுந்த அந்த ஆன்மாக்கு சப்த ரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும், அதிலே கலந்து வந்த தீயும் தீமையான உணர்வுகளும் மழிந்திட வேண்டும், மகிழ்ச்சியின் அருசக்தி அது பெற வேண்டும், அதுவும் எனக்குள் நின்று பிறவா நிலை என்ற நிலையும் அதை அடைய வேண்டும், எனக்குள் நின்று எனக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்று இவ்வாறு எண்ணுங்கள்.